1 சாமுவேல் 10வது அதிகாரம் 7-8 வசனங்கள். சவுலை பார்த்து சாமுவேல் சொன்ன வார்த்தை. தரித்து நின்றவனுக்கு கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுத்தப்பட்ட பின்பு அவனை பார்த்து சொன்ன வார்த்தையை கேளுங்கள். 1 சாமுவேல் 10வது அதிகாரம் 7-8 வசனங்கள்.
இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது, இந்த அடையாளங்கள் உனக்கு நேரிடும் போது சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோட இருக்கிறார்.
சமயத்துக்கு ஏற்றபடி நீ செய், தேவன் உன்னோடு இருக்கிறார்.
நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கி போ, சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து
நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் 7 நாள் காத்து.
நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் 7 நாள் காத்திரு என்றான்.
அப்ப ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்கிறது தெரியுமா? சமயத்துக்கு ஏற்றபடி நம்மை செய்ய வைக்கிறது. எந்தெந்த நேரத்தில் என்ன செய்யணும், எந்தெந்த காரியத்தை எப்படி செய்யணும் என்பதை செய்ய வைக்கிறது கர்த்தருடைய வார்த்தை. அதை தான் சவுலுக்கு சாமுவேல் சொல்லுகிறார், சமயத்துக்கு ஏற்றபடி செய், இனி என்ன செய்யணும்னு நான் வந்து தெரிவிப்பேன், அது வரை வெயிட் பண்ணு. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு நம்ம பிரச்சனை என்னன்னா, நமக்கு சரின்னு தோன்றபடியெல்லாம் செஞ்சுட்டு அதுல ஒரு பிரச்சனை வரும்போது அந்த காரியத்தை கொண்டு ஆண்டவர்கிட்ட வந்து சரி பண்ண கேட்டுட்டு இருக்கிறோம். எந்த ஒரு சின்ன காரியமோ பெரிய காரியமோ தேவ சமூகத்திலிருந்து தேவ ஆலோசனைப்படி செய்கிறவன் ஒரு நாளும் இடரவும் மாட்டான், தோற்று போகவும் மாட்டான், வெட்கப்பட்டு போகவும் மாட்டான். என்னென்ன செய்யணும் என்பதை நான் உனக்கு அறிவிக்கும் மட்டும். 8வது வசனத்தின் பிற்பகுதியை வாசியுங்கள். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும், உனக்கு நான் தெரியப்படுத்துறது வரை காத்திரு.
நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் 7 நாள் காத்திரு என்றான்.
அதன் அர்த்தம் என்ன? அதுக்கு முன்னாடி எதுவும் செஞ்சிராத. சமயத்துக்கு ஏற்றபடி செய்யணும். சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய என்ன செய்யணும் என்பதை நான் உனக்கு அறிவிப்பேன், அது வரைக்கும் காத்திரு, அதன் பிறகு செய். நம்மை சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய வைக்கிறவர். யோசபாத்தும் இஸ்ரவேலின் ராஜாவும் ஏதோமின் ராஜாவுமாக ஏதோம் தேச வழியாய் புறப்படும் போது தண்ணீர் இல்லாமல் போகும். 2 ராஜாக்கள் 3வது அதிகாரத்தில் இருக்கிறது, எடுக்க வேண்டாம். அப்பொழுது ஏதோமின் ராஜாவுக்கு வார்த்தையே இல்லை. இஸ்ரவேலின் ராஜா ஐயோன்னு கதற ஆரம்பிச்சார். ஏன்னா அடுத்து என்ன செய்யணும்னு தெரியல. ஆமென். யோசபாத் யூதாவின் ராஜா, இங்க யாராவது தேவ மனுஷன் இருக்கிறானா அப்படின்னு கேட்கிறார். ஏன்? வார்த்தை இருக்கு. அடுத்து என்ன செய்யணும்னு நமக்கு தெரியல, ஆனா கர்த்தருடைய வசனம் நமக்கு சொல்லித்தரும். நேரா எலிசாட்ட போறாங்க. அவர் சொல்றார், இப்படி இப்படி வெட்டுங்க, காற்றையும் காண மாட்டீங்க, மழையும் காண மாட்டீங்க, தண்ணீர் வரும். அதே போல செய்தார்கள், தண்ணீர் வந்தது. சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய வைக்கிறவர். கடன் பிரச்சனையில புருஷன் மரித்து விட்டார். ஒரு ஸ்திரீ 2 பிள்ளைங்களை கடன்காரர்கள் தூக்கிட்டு போகணும்னு வந்துட்டாங்க. அவள் நேர எலிசாவின் இடத்துல ஓடி வந்து தன் பிரச்சனையை சொல்லும் போது எலிசா கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கிறார். உன் வீட்டில் என்ன இருக்கு? என் வீட்டில் ஒரு குடம் எண்ணெய் இருக்கு. நீ பக்கத்து வீட்டில எல்லாம் போய் காலியான குடத்தை எல்லாம் வாங்கி வை. எல்லாம் வாங்கி வச்சு கதவை பூட்டி அந்த குடத்தில் இருக்கிற எண்ணெய் மற்ற குடங்களில் ஊற்று. அதே போல செய்கிறாள். சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய வார்த்தை வெளிப்பட்டது. சமயத்துக்கு ஏற்றபடி செய்தால். செய்துவிட்டு திரும்பி வரும்போது எலிசா சொல்றார், நீ முதல்ல போய் கடனை தீர்த்துட்டு மீதமுள்ளதை வைத்து ஜீவனம் பண்ணு. சமயத்துக்கு ஏற்றபடி அவள் செய்தபடினாலே அவள் வாழ்ந்தாள். 3.5 வருஷம் மழை பெய்யாதுங்கிற கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டது. இப்பொழுது எலியாவின் இடத்துல கர்த்தர் சொல்லுகிறார், நீ கேரித்தாற்றண்டையிலே போய் ஒளித்திரு. அவன் ஒளித்திருக்கிறான். அங்கே காகம் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வருகிறது. தண்ணீரை குடித்து அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தண்ணீர் வற்றி போனது. அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது, நீ எழும்பி சாரிபாத்துக்கு போ. இப்படி சமயத்துக்கு ஏற்றபடி செய்யும்படியாய் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்பட்டு கொண்டே இருந்தது. என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், அடுத்து என்ன செய்யணும்னு தெரியலங்கிற நிலை வரும்போது தேவ சமூகத்திலே காத்திருந்து வார்த்தையை பெற்றுக்கொள்வது அவசியம். தாவீது தன்னுடைய மரண நாட்களிலே சாலமோனுக்கு சொன்ன ஆலோசனை முதலாவது என்ன சொல்லுகிறார்? 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரம் அதனுடைய 3-4 வசனங்கள். 1 ராஜாக்களின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தின் 3-4 வசனங்கள். நீ என்ன செய்தாலும், நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானா இருக்கிறதற்கும்.
கர்த்தர் என்னை குறித்து உன் பிள்ளைகள் தங்கள் முழு இருதயத்தோடும் தங்கள் முழு ஆத்துமாவோடும் எனக்கு முன்பாக உண்மையாய் நடக்கும்படிக்கு தங்கள் வழியை காத்து கொண்டால் இஸ்ரவேலின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கத்தக்க புருஷன் உனக்கு இல்லாமற் போவதில்லை என்று மோசே
அடுத்த வார்த்தை வாசிங்க. மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கைக்கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படி அவருடைய காவலை காப்பாயாக.
நீ உன் கற்பனைகளையும் நியாயங்களையும் சாட்சிகளையும் கை கொள்ள அவர் வழிகளில் நடக்கும்படிக்கு அவருடைய காவலை காப்பாயாக.
சிம்பிளா சொல்லணும், அந்த வேதத்தை மட்டும் பிடிச்சுக்கோ. எதற்காக? 3 ஃபர்ஸ்ட் லைன் வாசிங்க, 3வது வசனம் முதல் லைன்.
நீ
நீ என்ன செய்தாலும், நீ எங்கே போனாலும் எல்லாவற்றிலும் புத்திமானா இருக்கணும். இன்னும் சொல்லணும்னா சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய, மகனே நான் வச்சிருக்கிற பணத்தை வச்சுக்கோப்பா, உனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பிடிச்சுக்கோப்பா, அப்படி சொல்லல. தீர்க்கதரிசிகள் மூலமாய் கொடுக்கப்பட்ட இந்த பரிசுத்த வேதாகமத்தை நீ காத்துக்கோ, இதை பிடிச்சுக்கோ, நீ எல்லாத்திலையும் புத்திமான செய்வ. அடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் சொல்றார். யோவாபுக்கு என்ன செய்யணும், இன்னாருக்கு என்ன செய்யணும், சீமைக்கு என்ன செய்யணும் சொல்லிவிட்டு ஒரு வார்த்தையை சொல்றார் பாருங்க. 8-9 வாசிங்க.
மேலும் பகூரின் ஊரான பென்யமீனின் கேராவின் மகன் சீமேயி உன்னிடத்தில் இருக்கிறான். நான் மகனாயீமுக்கு போகிற நாளிலே
அடுத்த வசனம் வாசிங்க, 9வது வசனம்.
ஆகிலும் நீ அவனை குற்றமற்றவன் என்று எண்ணாதே, நீ புத்திமான்.
நீ புத்திமான்.
அவன் நரமயிரை இரத்தத்துடன் பாதாளத்தில் இறங்க பண்ண நீ புத்திமான், நீ செய்ய வேண்டியதை அறிவாய்.
நீ அவனுக்கு செய்ய வேண்டியதை அறிவாய் என்றான்.
நீ புத்திமான். எதன் பிறகு இங்க புத்திமான்? தாவீது முதல்ல கையில பைபிளை கொடுக்கிறார். இதை பிடிச்சுக்கோ, நீ புத்திமான், என்ன செய்யணும் நீ உனக்கு தெரியும். இல்லை நான் சின்ன பிள்ளை, நீ இதை பிடிச்சுக்கோ, உனக்கு தெரியும். சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய கர்த்தருடைய வார்த்தை அவசியம். இல்லைன்னா மிகப்பெரிய வேதனையும் பின்விளைவுகள் தான் உண்டாகும். கர்த்தருடைய வார்த்தையின்படி புறப்பட்டு போனான். யாரு? ஆபிரகாம். சாராளுடைய வார்த்தையின்படி ஆகாரிடத்தில் போனான். கர்த்தருடைய வார்த்தையின்படி ஆபிரகாம் செய்த எல்லா காரியமும் அவனுக்கு பின்னாட்களில் ஆசீர்வாதமாய் இருந்தது. சாராளுடைய வார்த்தையின்படி செய்த காரியம் இன்று வரைக்கும் கண்ணியாக தான் இருக்கிறது. சமயத்துக்கு ஏற்றபடி செய்ய கர்த்தர் சமூகத்தில் இருந்து கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்வது அவசியம். ஆண்டவர் சமூகத்தில் இருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு 7 நாள் காத்திருங்கிறார். நீ 7 நாள் காத்திரு. அப்போ ஒரு காரியம் தெளிவாய் தெரியுது, நீ சற்றே தரித்து நில், நான் உனக்கு என்னென்ன செய்யணும் என்பதை அறிவிக்க மட்டும் 7 நாள் காத்திரு. அப்படித்தானே சவுல்கிட்ட சாமுவேல் சொல்றார். அதுல இருந்து என்ன தெரியுது? உன்னை ரொம்ப காத்திருக்க வைக்க மாட்டார்ப்பா, என்ன செய்யணுங்கிறத உனக்கு சொல்லுவார். இளைப்படைந்தவனுக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தையை தருகிறவர் தான் நம் தேவன். வார்த்தை சமயத்துக்கு ஏற்றபடி நம்மை செயல்பட வைக்கும். ஐந்தாவது 107வது சங்கீதம் 20வது வசனம்.
அவர் தமது வசனத்தை அனுப்பி
அவர் தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குவார், அழிவுக்கு தப்பு வைக்கிறார்.
அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார்.
வசனம் என்ன செய்யும் தெரியுமா? நம்மை குணமாக்கும், குணமாக்கும். லூக்கா 5வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது
இந்த வார்த்தை நல்லா கவனிக்கணும். உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது
கலிலேயா யூதேயா நாடுகளில் உள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலும் இருந்து வந்த பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக
அப்பொழுது குணமாக்கத்தக்க வல்லமை விளங்கிற்று. உபதேசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் இது நடக்குது. இந்த வார்த்தையில் இருக்கிற வல்லமை விளங்கும். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், இந்த நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு தான் கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும், கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கணும். நம்மை குணமாக்கும் மருந்து கர்த்தருடைய வசனம். நம்மை பிழைப்பூட்டும் மருந்து கர்த்தருடைய வசனம்.
அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கும் போது குணமாக்கத்தக்க வல்லமை விளங்கிற்று. அப்போஸ்தலர் 8வது அதிகாரம் 6வது வசனம் 7வது வசனத்தை வாசியுங்கள். அப்போஸ்தலர் 8வது
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
அநேகம் திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள்.
ஆம், இங்கே குணமாக்கப்பட காரணம் என்ன தெரியுமா? சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அப்ப வார்த்தையின் வல்லமை விளங்கணும்னா கவனிக்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பைபிள் படிக்கும் போது ஏனோ தானோன்னு படிக்க கூடாது, கவனமா படிக்கணும். செய்தி கேட்கும் போது கவனமா கேட்கணும். பிலிப்பு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறார், ஆனா அந்த வார்த்தை போய் வேலை செய்ய ஆரம்பிக்குது பாருங்க. ஆனா அசுத்த ஆவியெல்லாம் ஓடுது, அநேகர் குணமாக்கப்பட்டார்களாம். இன்னைக்கு எந்தெந்த பகுதி குணமாக்கப்பட வேண்டி இருக்கிறது, கர்த்தருடைய வசனம் அதை செய்ய போதுமானதா இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை அதை செய்யும். ஆமென். குணமாக்கத்தக்க வல்லமை கர்த்தருடைய வசனத்தில் இருக்கிறது. எனவேதான் நூற்றுக்கு அதிபதி சொன்னான், ஒரு வார்த்தை சொல்லும், ஓ என் வேலைக்காரன் பிழைத்துக் கொள்வான், சுஸ்தமாவான். ஒரு வார்த்தை சொல்லும். அவன் வீட்டில் வந்து பார்க்கும்போது அவன் சுகமாகி இருக்கிறான். எப்பொழுது? அவர் சொன்ன மாத்திரத்தில் நம்மை குணமாக்கும், அழிவுக்கு நம்மை நீங்களாக்கும், இந்த தீபத்தை அணைய விடாமல் காக்கும். நீ தரித்து நின்று கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள். நம்மை உயிர்ப்பிக்கிற வார்த்தை, நம்முடைய எல்லாவற்றையும் வகையறுக்கிற வார்த்தை, நம்மை புடமிடுகிற வார்த்தை, சமயத்துக்கு ஏற்றபடி நம்மை செயல்படுத்துகிற வார்த்தை, நம்மை குணமாக்குகிற வார்த்தை. அவரே வார்த்தையானவர், அவரே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆமென். வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். வார்த்தை இல்லாம வாழ்க்கை இல்லை. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இருக்கிற இடங்களை தாழ்த்தி ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்கள் வாழ்க்கையெல்லாம் செழிப்பாகுமே. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, உம் வார்த்தையிலே சுகம், வார்த்தையிலே மதுரம், வார்த்தையிலே எல்லாம் சந்தோஷம். பிரியமானவர்களே, பெரிய ராஜா தாவீது பெரிய ஐஸ்வர்யவானாவும் இருந்தான். நிறைய சேர்த்து வச்சிட்டார், நிறைய ஜெயிச்சிட்டார். தாவீது எல்லாத்திலும் ஜெயிச்சிட்டார்.
தன் பிள்ளைக்கு எதை பரிசா கொடுத்தாரு தெரியுமா? பைபிளை. எதுக்கு தெரியுமா? என் பிள்ளை புத்திமானா இருக்கணும். உங்ககிட்ட இருக்கிற பணத்தை விட, பதவியை விட, மற்ற எல்லாவற்றை விட பைபிள் ரொம்ப முக்கியம்னு உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. பிள்ளைங்களை நல்லா படிக்க வைக்கிறீங்க, அதை விட இது படிக்கிறது ரொம்ப ப்ரெஷியஸ்ன்னு சொல்லி கொடுங்க. நீ புத்திமான், நீ எதை செஞ்சாலும் எல்லாத்துலயும் புத்திமானா இருக்கணும்னா தாவீது கண்ணை மூடுறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு கண்ணை மூடிட்டார். அவன் ஞானமுள்ளவனாயிருந்தான். சின்ன வயசு, ஞானமுள்ளவனாயிருந்தான். பைபிள் பிரஷியஸ், விலையேறப்பட்டது. தரித்து நின்று கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ளுங்கள். வேதத்தை நேசியுங்கள். வேதத்தை மறக்கிறவங்களை அவர் மறப்பாராம், அவங்க பிள்ளைங்களையே மறப்பேங்கிறார். அப்ப இது எவ்வளோ ப்ரெஷியஸ்ல. உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும், காரிருளில்
நடக்கையிலே
தீபமாக
வழி நட.
பரிசுத்த பிதாவே, நல்ல தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நீ தந்த இந்த நல்ல ஆராதனை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை பாட, துதிக்க, ஆராதிக்க, செபிக்க எங்களுக்கு கிருபை செய்தீரே, ஸ்தோத்திரம். உம்முடைய நல்ல வார்த்தைகளை கர்த்தர் எங்களோடு பேசினீர். வேதத்தின் மகத்துவத்தை எங்களுக்கு எழுதி தந்து அதிலிருந்து எங்களுக்கான வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் பேசிக் கொண்டிருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். எங்களை உயிர்ப்பிக்கிற, எங்கள் நினைவுகளை வகையறுக்கிற, எங்களை புடமிடுகிற, சமயத்துக்கேற்றபடி செய்ய வைக்கிற, எங்களை குணமாக்குகிற உம்முடைய நல்ல வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இதை நேசிக்க, இதை தியானிக்க, இதில் பிரியமா இருக்க, உம்முடைய வார்த்தையை பெற்றுக்கொள்ள உம்முடைய சமூகத்திலே காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கு கிருபை செய்யும். ஒவ்வொருவரை ஆட்கொள்ளும், ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். தேவ சமாதான கிருபை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்வதாக. இந்த வாரம் ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியின் வாரமாய், ஆசீர்வாதமான வாரமாய் கர்த்தர் மாற்றி தாரும். நாமத்துக்கு மகிமை வர பண்ணும். கன மகிமை துதி ஸ்தோத்திரங்கள் எல்லாமும் ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோமா? என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் சிநேகமும் பாதுகாவலும் நம் அனைவரோடு கூட கர்த்தருடைய